Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சூப்பரான ப்ராடக்ட் இந்த rabbit பிளட்டோட ஹெர்பல் ஹேர் ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க rabbit பிளட் அப்புறம் நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கனால நல்ல Results கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்க நிறைய பேர் வந்து நிறைய நமக்கு வந்து நல்ல Results தருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்ட வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல பிளாஸ்டிக் கவரில் வந்து ரேப் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அப்ளிகேட்டரும் கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேட்டர் யூஸ் கொடுக்குறதுனால உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே எடுக்கிறோம், இந்த மாதிரி ஸ்கேல்பில் எப்படியே அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபுல்லாகவே வந்து அந்த ஆயிலெல்லாம் நமக்கு ஸ்கேல்பில் வந்துடும். அப்படியே லைட்டாக ஒரு மசாஜ் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல Results வந்து தருது. இதில் வந்து நமக்கு வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. நம்ம நார்மலாக எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பரும் இப்போ புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறையா பேர் வந்து வாங்கிட்டு இது என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறது, ஃபஸ்ட்டு rabbit பிளட் அப்படின்னு பயப்படுறாங்க. இல்லை பயப்படுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து நினைக்கலாம், அப்படி ஒரு முயலை கொன்று நம்ம வந்து நம்ம முடியை வளர்க்கணுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அது வந்து தப்பு. இப்போ நம்ம நார்மலாக சிக்கன் மட்டன் மீனெல்லாம் சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி முயலை வந்து சாப்பிட்றதுக்காக வளர்த்துட்ருக்கோம் பண்ணையில். அந்த மாதிரி கறி கேட்குறவங்களுக்கு வெட்டி தரும்போது அந்த வர்ற ரத்தத்தை ஒரு கிளாத்தில் வந்து ஒயிட் கிளாத்தில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சு அதை ட்ரை பண்ணி இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது அதை போட்டு நம்ம யூஸ் பண்ணுறனால தான் நமக்கு வந்து இந்த rabbit பிளட்டோட ஹேர் ஆயில் வந்து கிடைக்கிது. மற்றபடி இந்த ஆயிலுக்காக வந்து ரேபிட்டை வந்து இது பண்ணுறதுலாம் கிடையாது. அதனால தான் நமக்கு நல்ல Results கிடைக்கிது. நம்ம தாத்தா பாட்டி அவங்களாம் வந்து முன்னாடி இந்த மாதிரி முயல் கறி நிறைய சாப்பிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊர்லையுமே எங்கள் அம்மாவோட மாமா அவங்களாம் வந்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க. சரி, அதனால தான் ஓகே அப்படின்னு சொல்லி நானும் ஃபஸ்ட் இது வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சைனஸ் ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. அந்த சைனஸ் ப்ராப்ளம் வந்து ஃபுல்லாக வந்து க்யூர் ஆச்சு. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி உச்சித்தலை வலிக்கும். நான் வெளியில் வெயில்லன்னு போயிட்டேன் அப்படின்னா ரொம்ப வலிக்கும். இப்போ இந்த ஆயில் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு அந்த தலைவலி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அவ்வளோ வலியில் வந்து நான் கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ நல்லா ரிலாக்ஸாக இருக்கேன். ஸோ அதனால தான் வந்து இந்த ஆயில் வந்து நான் நம்பி நானே வந்து இந்த மாதிரி வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி கஸ்டமர்ஸும் நல்ல ரிவ்யூஸ் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஹேர் வந்து இல்லாத இடத்துல நல்ல ஹேர் வந்து க்ரோத் ஆகுது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மைல்டான ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும். அதுக்காகவே நிறையா பேர் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஹெர்பல் தலைக்கு நம்ம தேய்க்கிற மாதிரி பவுட்ரு ரெடி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து சொன்னாங்க. அதுக்காகவே என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி anti dandruff herbal hair wash powder வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். ஃபஸ்ட்டு கொடுத்தப்ப நிறைய பேர்த்துக்கு வந்து நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹேர் வந்து இன்னும் நல்ல சைனிங்காக க்ரோத் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த anti dandruff herbal hair wash பவுடரும் வந்து நம்ம நிறைய இந்த மாதிரி மூலிகைகள்லாம் போட்டு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 45 நாளுக்கு நீங்கள் ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி இந்த herbal hair wash powder use பண்ணிங்க அப்படின்னா இன்னும் குயிக்காக உங்களுக்கு Results வந்து கிடைக்கும். ஏன்னா ஷாம்பு அப்படிங்கிறது கெமிக்கல். நம்ம என்ன தான் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் ரொம்ப கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட பவர் வந்து இல்லாமல் தானே போகும். ஏன்னா நேச்சுரலை விட கெமிக்கலுக்கு வந்து ரொம்ப வீரியம் ஜாஸ்தி. ஆனால் அதே சமயத்தில் அது அந்தளவுக்கு நமக்கு கெடுதலும் கூட. அண்ட் இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நியூவாக வந்து இந்த மாதிரி ஹெர்பல் ஃபேஸ் வாஷ் பவுடரும் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து மஞ்சள், அப்புறம் வந்து கடலை மாவு, சந்தனம், தேன், ரோஸ் பெட்டல்ஸு, துளசி, முல்தானி மெட்டி, பருப்பு, பயறு நிறைய போட்டு எல்லாமே நேச்சுரலான முறையில் தான் இது ஃபுல்லும் ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் போகிறது இந்த மாதிரி சீப்பு. இது வந்து நீம் ஹோம்ப், அதாவது வேப்ப மரத்தில் இருக்கிற அந்த இதுலேருந்து எடுத்து செஞ்ச சீப்பை ஈஸியாக சிக்கெடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்குது. இந்த சீப்பும் வந்து இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி இப்போ நம்மக்கிட்ட 4 ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது இந்த herbal rabbit blood hair oil தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 ml இருக்குது, 200 ml இருக்குது, 500 ml கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீனில் தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க பாட்டில் தான் இப்போ நான் உங்ககிட்ட காட்டுறது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் நான் வந்து வாட்ஸ்அப்க்கான லிங்க் கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிற கொரிஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கேட்டுக்கலாம். சீக்கிரத்துலேயே உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. காம்போ ஆஃபராகவும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த ஹேர் ஆயில் ப்ளஸ் இந்த anti dandruff herbal hair wash powder ரெண்டும் வந்து காம்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you.